இங்க வந்து இப்படி நிக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? நீ எல்லாம் என் செருப்புக்கு சமம். பிச்சைக்கார நாய்க்கு பணக்கார வீட்டுல இடம் கேக்குதா? ஊரே பார்த்து நடுங்கும் கோடீஸ்வரன் தன் ஒரே மகளை ஒரு பிச்சைக்காரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தது ஏன்? நகரத்தில் உள்ள எல்லா கோடீஸ்வரர்களும் அந்த பிச்சைக்காரனின் காலில் விழ காரணம் என்ன? நகரத்தின் பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் தனது அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான் அந்த வீட்டின் ஏழை மருமகன் ஹரிஷ். தன்னுடைய ஆணவம் பிடித்த மனைவி சந்தனாவுக்கு ஹரிஷ் ஆசையாக காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதை கோபமாக தட்டிவிட்டாள் சந்தனா. நாயே, உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கு நாசமா போச்சு என் வாழ்க்கை. எங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஹே, என் ஃப்ரெண்ட் தர்ஷினியோட ஹஸ்பண்ட் அவளுக்கு எவ்வளவு வாங்கி தராரு தெரியுமா? போன வாரம் கூட ஐபோன் பிப்டீன் வாங்கி கொடுத்திருக்காரு. நீ சொல்ல, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்து ரூபாய்க்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்திருப்பியா என்று சந்தனா இரக்கம் இல்லாமல் அவனை கேவலமாக பேசிக் கொண்டிருக்க இதை பற்றி எல்லாம் கவலைப்படாத ஹரிஷ் சந்தனா உடைத்த காஃபி கப்பை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். சந்தனா தனது அப்பாவின் கட்டளையின் பேரில் ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். அவன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் என்று கூறி அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் உண்மையில் அவன் ஒன்றுக்கும் ஆகாத பிச்சைக்காரன் என்று தெரிந்து மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள். தனது தந்தையே தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வார் என்று அவள் நினைத்தும் பார்த்ததில்லை. அதனால் தனக்கு திருமணம் நடந்ததை வீட்டை தவிர யாருக்கும் தெரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்திருந்தாள். ஹரிஷ் சந்தனா வீட்டில் ஒரு குடும்ப உறுப்பினராகவே வாழ்ந்து வந்தான். ஆனால் அவை எல்லாம் பேருக்காகத்தான். அந்த வீட்டில் ஒருவர் கூட ஹரிஷை மதிப்பதில்லை. சில சமயங்களில் சமையல் அறையிலும் சில சமயங்களில் நாயிருக்கும் அறையிலும் படுத்துக் கொள்வான். அவனுக்கு அவைதான் மாளிகை. சாரி ஸ்னேகா, என் ஹஸ்பண்ட் மட்டும் ஊர்ல இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கண்டிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன். அவர் தான் ஊர்லயே இல்லையே, அவர் ஃபாரின்ல இருக்காரு. என்ன பண்றது, வேலை வேலை வேலைன்னு அவரை போட்டு வாட்டி எடுக்கிறாங்க தெரியுமா என்று சந்தனா தன்னை பற்றி அவளது தோழியிடம் கிண்டல் அடிப்பதை கேட்டுக்கொண்டே அதை பொருட்படுத்தாமல் சமைத்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ்.
என்னோட ஹஸ்பண்ட் நியூ இயர் கிஃப்டா எனக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தந்திருக்காரு.
What? Wow D, எனக்கு உடனே போட்டோ எடுத்து அனுப்பு, நான் பார்க்கணும்.
கண்டிப்பா அனுப்புறேன். ஆமா, உன் ஹஸ்பண்ட் உனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாரு?
ஸ்னேகா கேட்ட இந்த கேள்வி சந்தனாவை ஹரிஷின் மேல் கோபப்பட வைத்தது.
கரெக்டா ஆஃப் பண்ணிட்டேன் சந்தனா.
ஹோ சூப்பர். பீச்ல செலவச்சிடலாமா?
என்ன சந்தனா, எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிகிட்டே இருக்க? நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா?
ஹோ லவ் பண்றியா? ஓகே ஓகே, அப்படின்னா ஒன்று பண்ணு. நியூ இயர் வருதுல்ல, எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடு. பிச்சை காசு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இல்ல, லட்ச கணக்குல. என்ன உன்னால முடியுமா?
ஆனா சந்தனா, என்கிட்ட அவ்வளோ காசு எங்க இருக்கு? அது மட்டும் இல்லாம அவ்வளோ காசெல்லாம் நான் என் கண்ணால கூட பார்த்தது கிடையாது.
இதெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தர முடியல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை சி என்று கூறிவிட்டு கோபமாக சந்தனா கிச்சனை விட்டு வெளியேறினாள். அவள் கேட்டதில் அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் படபடத்து போனான் ஹரிஷ். சந்தனா பேசியது ஹரிஷின் காதுக்குள் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. எந்நேரமும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ். சந்தனாவின் வீட்டில் புத்தாண்டு பார்ட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. பல விஐபிகளும் பணக்காரர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஹரிஷ் அனைவரின் முன்னிலையிலும் சந்தனாவுக்கு ஒரு பரிசினை கொடுத்தான். ஹரிஷ் பெரிதாக என்ன பரிசு கொடுக்க போகிறான் என்று எந்த ஆச்சரியமும் இன்றி அவன் நம்பிக்கையோடு அதை பிரித்து பார்த்த சந்தனா அந்த பெட்டியின் உள்ளே ஒரு அழகான காஸ்ட்லியான டைமண்ட் வாட்ச் இருந்ததை பார்த்து திகைத்து போனாள். இது பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல தயாரிக்கிறது. இதோட மினிமம் பிரைஸ் ரேஞ்சே ஒரு மூணு கோடி இருக்கும். இது உனக்கு எப்படி கிடைச்சது? டூப்ளிகேட்டா இல்ல திருட்டிட்டு வந்தியா என்று அவனை அசிங்கப்படுத்த ஏமாற்றத்துடன் சிறு புன்னகையோடு திரும்பிச் சென்றான் ஹரிஷ். அவன் சென்றவுடன் அந்த வாட்சினை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் சந்தனா. இதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் இருக்க சந்தனாவின் அம்மா மட்டும் அந்த பிச்சைக்காரன் ஒரிஜினல் வாட்ச் கொடுக்க வாய்ப்பே இல்லை என்று கூற அதை பற்றி யோசித்துக் கொண்டே குழப்பத்தில் மூழ்கி போனாள் சந்தனா. சந்தனா அன்று இரவெல்லாம் தூங்காமல் தன் கையில் அந்த காஸ்ட்லியான வாட்சை பார்த்தபடி யோசித்த வண்ணம் இருந்தாள். எப்படி இவனால இவ்ளோ காஸ்ட்லியான ஒரு கிஃப்டை கொடுக்க முடிஞ்சுது? நாளைக்கு மொத வேலையா வாட்ச் ஷோரூமுக்கு போய் இதை கன்ஃபார்ம் பண்ணிடணும். மறுநாள் மிகவும் ஸ்டைலான உடை அணிந்து சந்தனா அந்த வாட்ச் ஷோரூமின் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் பொழுது அவளுடைய கையில் இருக்கும் வாட்ச் ஜொலித்தது. சந்தனாவின் கையில் அந்த வாட்சை பார்த்ததும் நாய்க்குட்டி போல ஓடி வந்த அந்த சேல்ஸ்மேன் அவளுடைய முகத்தை பார்க்காமல் அவள் கையில் இருக்கும் வாட்சை பார்த்தபடி மரியாதையாக அவளை அமர வைத்து பேச ஆரம்பித்தான். சந்தனா தன் கையில் இருக்கும் வாட்சை காட்டி அந்த சேல்ஸ்மேனிடம் பேச ஆரம்பிக்க அதற்குள் அங்கு வந்த ஷோரூம் மேனேஜர் சந்தனாவிடம்,
மேடம், நீங்க ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா?
you mean the great businessman Mister Rajeswaran?
Yes.
அவர் இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட இல்ல. ஆல்சோ அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னாலே மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணணும். நானாச்சு அவரை பார்க்கறதாச்சு. ஆமா, என்கிட்ட எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
இல்ல மேடம், உங்க கையில கட்டிருக்கீங்களே இந்த வாட்ச், இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன். இந்த வாட்ச்ல இருக்கிற டைமண்ட் டிசைன் இது எல்லாமே ஒரிஜினல்ல மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்தியாலே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் சேல் ஆயிருக்கு. அதுவும் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதான் கேட்டேன் மேடம்.
அந்த வாட்ச் ஷோரூம் மேனேஜர் இவ்வாறு கூற எதையும் நம்ப முடியாத சந்தனா குழப்ப மிகுதியில் அப்படியே அமைதியாக யோசித்தபடி இருந்தாள். சில நாட்களில் அதை பற்றி மறந்தே போன சந்தனா அன்று வழக்கம் போல் அலுவலகம் செல்ல தயாரானாள். ரவி, ரவி, இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. இந்த ஆபீஸ் பாய் வேற எங்க போனா? அப்பொழுது ஹரிஷ் வீட்டை துடைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த அவள், ஏ தண்டசோறு, சும்மா தானே இருக்க வீட்ல, எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, என் ஃபைல்ஸ்லாம் தூக்கிட்டே உடனே ஆபீஸ்க்கு வா. ஏய் சீக்கிரம் வந்து தொலை, லேட் பண்ணிடாத, ஏற்கனவே உன்னால படாத பாடுபட்டு இருக்கேன் என்று அவள் சொன்னவுடன் அந்த ஃபைலை பரபரப்பாக தேடி எடுத்துக்கொண்டு அவளுடன் காரில் ஏறிச் செல்ல வேக வேகமாக ஓடி வந்தான்.
சந்தனா!
ஆனால் சந்தனா அவனுக்காக காத்திருக்காமல் திமிராக காரை ஓட்டிச் சென்றாள். அதை பார்த்து தனது நிலைமையை தெரிந்து கொண்ட ஹரிஷ் அங்கிருந்து தனது பழைய பைக்கில் புறப்பட்டான். வேகமாக தன்னுடைய ஆபீஸிற்குள் நுழைந்த சந்தனா ஹரிஷுக்கு போன் செய்து, எங்க போய் தொலைஞ்ச, எங்க இருக்க?
இல்ல, ரெண்டு நிமிஷத்துல நான் உள்ள இருப்பேன் சந்தனா.
சரி சீக்கிரமா வா, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான். சந்தனா அசோக்கை கேஷுவலாக ஹக் செய்வதை பார்த்த கடுப்பில் உள்ளே நுழைந்த ஹரிஷை ஒரே சொடுக்கில் வெளியே நிற்க செய்தாள் சந்தனா.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.